ஜோசவாஸ் நகர் விடத்தீவிலிருந்து இடம்பெயர்ந்து ஜோசபாஸ் நகரிலே கூடியிருக்கின்ற எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை, தொழில் செய்வதற்கான இடங்கள் சம்பந்தமான பிரச்சனை சம்பந்தமாக அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறோம். அது போலீசார் இருக்கிறபடியால் நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயமாக இருக்கிறது. 7ஆம் தேதி அவர் வருகின்ற போது அந்த விடயங்களை பேசுவதாக சொல்லியிருக்கிறார். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சரை நாங்கள் சந்தித்தோம். காரணம் என்னென்றால், ஜோசவாஸ் நகர் விடத்தீவிலிருந்து இடம்பெயர்ந்து ஜோசபாஸ் நகரிலே கூடியிருக்கின்ற எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை, தொழில் செய்வதற்கான இடங்கள் சம்பந்தமான பிரச்சனை சம்பந்தமாக அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறோம். 2 இடங்களை நாங்கள் இனங்காண்டிருக்கிறோம். ஒன்று காபர் கோஆபரேஷன், அடுத்தது எருக்கலம்பட்டி கிராம, எங்களுடைய கிராமத்துக்கு அருகாமையில் உள்ள இடத்தையும் நாங்கள் இனங்கண்டிருக்கிறோம்.
எங்களது கிராமத்துக்கு அண்மையில்.
அது சம்பந்தமாக நாங்கள் அமைச்சரோடு பேசியிருக்கிறோம். 7ஆம் தேதி அமைச்சர் வருகை தருவதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே நேரே அந்த 2 இடங்களையும் நாங்கள் காட்டி அதில் எது சாதகமான விஷயங்களை கொண்டிருக்கிறதோ அதை நாங்கள் தெரிவு செய்வதென்பதும், ஏற்கனவே எங்களுடைய மீனவர் ஹார்பர் கோஆபரேஷன் நிலத்தை லீசிங்குக்கு எடுத்திருக்கிறார்கள். அது போலீசார் இருக்கிறபடியால் நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே அமைச்சரோடு கதைச்சு 7ஆம் தேதி அவர் வருகின்ற போது அந்த விடயங்களை பேசுவதாக சொல்லியிருக்கிறார்.